Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டி தேர்ட் செமஸ்டரில் ஃபஸ்ட்டு தொகுதியில் மூணாவது பிரிவு புறநானூறு பார்க்க போகிறோம். இது நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா அறநூல்களை பற்றி பார்க்க போகிறோம். அறநெறி பாடல்கள் அப்படின்னா கருத்துக்கள், பொதுவான கருத்துக்களை சொல்கிறது, அறக்கருத்துக்களை. இதில் வந்து ரெண்டு பேருடைய பாடல் நமக்கு கொடுத்துருக்காங்க. திருக்குறள், நாலடியார் இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அறக்கருத்துக்களை சொல்கிற ஒரு நீதி நூல்கள். அதாவது இதில் அறக்கருத்துக்கள் மட்டும் சொல்வாங்க. சங்க காலம் வந்து இந்த மாதிரி நீதி நூல்கள் வந்து உருவாகிறதுக்கு ஒரு காலமாக இருந்திருக்கு. புறநானூறில் வந்து 400 பாடல்கள் இருக்குது. அதில் நீதி கருத்துக்களை சொல்கிற பாடல்கள் வந்து பலவும் இருக்குது. அதில் வந்து நமக்கு ரெண்டு பாடல் மட்டும் இங்கே பாடமாக கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து கணியன் பூங்குன்றனார் அவங்க எழுதின பாடல். கணியன்னா ஜோதிடன் அப்படின்னு சங்க காலத்தில் சொல்லுவாங்க, இப்பயும் சொல்கிறாங்க. அதாவது எதிர்காலத்தில் என்ன நடக்குதுன்றதை முன்கூட்டியே கணிச்சு சொல்கிறவங்கள தான் ஜோதிடர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆற்றல் வந்து கணியன் பூங்குன்றனுக்கு இருந்திருக்கு. அதாவது எதிர்காலத்தை கணித்து சொல்கிற ஆற்றல் இருந்திருக்கு. நம்மளை எல்லாரையும் விதி தான் நம்ம வாழ்க்கையை இழுத்து செல்லுது, நம்ம விதிப்படி தான் எல்லாம் நடக்குது அப்படின்றத தான் இவங்க இந்த பாடலாக கொடுத்துருக்காங்க. இந்த பாடல் கொடுத்து இந்த பாடல் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். சின்ன வயசுலேருந்தே தமிழில் இது அடிக்கடிக்க வரும். யாதும் ஊரும் யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தரவாரா. இந்த செய்யுள் கீழே உங்களுக்கு புரியாத வார்த்தைக்கு வந்து அர்த்தம் கொடுத்துருக்காங்க. அடுத்தது நம்ம இந்த செய்யுளுக்கான விளக்கம் என்னென்னு பார்க்கலாம். நமக்கு சொந்த ஊர் அப்படின்றது ஒன்று இல்லை. எல்லா ஊருமே நம்ம ஊர் தான், எல்லா மக்களுமே நம்ம மக்கள் தான். தீமையும் நன்மையும் நல்லதும் கெட்டதும் யாரும் நமக்கு செஞ்சு வருவது கிடையாது. அது எல்லாமே நம்மளுடைய செயலால் மட்டும்தான் வருது. நான் இப்போ ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அதுக்கான தீர்வு நம்மக்கிட்டே தான் இருக்குது. எல்லா செயலுமே நம்ம வாழ்க்கையில் நமக்கு நடக்கிற எல்லா செயலுக்குமே காரணம் நாம தான். சாவு, அதாவது ஒருத்தர் இறந்து போகிறாங்கன்றது வந்து புதியதான விஷயம் கிடையாது, அது பழமையான விஷயந்தான். அதனால் யாரும் வாழ்க்கையை நினச்சி மகிழ்ந்தது கிடையாது. நான் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்துட்டு போகிறேன்றது அப்படின்ட்டு யாரும் நினச்சது கிடையாது. வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு யாரும் வாழ்க்கையை ஒதுக்குனதும் கிடையாது. மழை பேஞ்சி அந்த கரையில் இருக்கிற கரையெல்லாம் உடச்சிட்டு வெள்ளம் ஓடுறப்ப அந்த கரையில் இருக்கிற தெப்பம், அதாவது படகும், அது சின்ன படகு தெப்பம்னு சொல்லுவாங்க, அது போகிற மாதிரி விதியை நோக்கி தான் நம்ம வாழ்க்கை பயணிக்குது.
இந்த உலகத்தில் இருக்கிற பெரியவங்களை நம்ம போற்றி புகழ்ந்ததும் கிடையாது, சின்னவங்களை வந்து நம்ம அவங்கள இகழ்ந்து பேசுனதும் கிடையாது அப்படின்னு கணியன் பூங்குன்றன் வந்து அவங்க அனுபவத்தை அவங்களுக்கு தெரிஞ்ச விதத்தில் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க நீதி கருத்துக்களை. இதில் வந்து திணை வந்து பொதுவியல் திணை, அதாவது பொதுவான கருத்து கூறுறனால இது பொதுவான பொதுவியல் திணை. துறை வந்து பொருண்மொழி காஞ்சி துறை. இந்த பாடல் வந்து ரொம்ப உயர்ந்த கருத்துக்களை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கிறனால இதுக்கு வந்து பொருண்மொழி காஞ்சி துறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எல்லாரும் ஈக்குவல், உனக்கு எனக்குன்றது எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அது ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயம் இல்லையா, அதனால் அப்படி சொல்லியிருக்காங்க. அடுத்த பாடல் வந்து நரி வெறும் ஊத்தலையார். இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ ஒருத்தருக்கு வயசாகி அவங்க இறக்குற ஸ்டேஜ் வந்த அப்புறமும் யமன் வராங்க அப்படின்னா யாரும் துணிஞ்சு அவங்கள எதிர்க்கிறதில்ல, பயந்து தான் ஓடுறாங்க. சாவு வர்றதுக்குள்ளார நல்லது செய்யலான்னு யாரும் நினைக்கிறதில்ல. அப்படி நல்லதை செய்யலைனா கூட கெட்டதை செய்யாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புலவர் ஒரு பாடல் பாடியிருக்காங்க. அந்த செயல் கீழே கொடுத்துருக்காங்க. செய்யுளில் இருக்கிற வார்த்தைக்கு அர்த்தம் ஒரு சில வார்த்தைக்கு தெரியாது, அந்த வார்த்தைக்கான அர்த்தமும் கொடுத்துருக்காங்க. அந்த செயலுக்கான விளக்கமும் கீழே கொடுத்துருக்காங்க. வாங்க விளக்கம் பார்க்கலாம். சான்றோர்களே, கயல் முள்னா மீனில் கயல் மீன் ஒரு மீன் இருக்குது, அந்த முள் போல் அவங்க தாடையில் இருக்கிற முடியெல்லாம் நரைச்சி நல்லா, முள்ளுனா எப்படி கூர்மையாக இருக்கும் அந்த மாதிரி நரைச்சி ட்ரையாக நரைச்சி சுருங்கி அவங்களுடைய முதுமையான தோற்றம் எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இனி வாழ்கிறதால யாருக்கும் பயன் இல்லாத வயதான காலத்துலேயுமே அந்த மழு ஆயுதத்தை ஏந்தி யமன் வந்தால் நீங்கள் நடுங்கி அழுவீர்களே. நீங்கள் இருக்கிறதுக்குள்ளார நன்மை செய்யுங்க, நல்ல விஷயங்களை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நல்ல விஷயங்கள் செய்ய முடியலைன்னா கூட கெட்ட விஷயங்கள் செய்யாமல் இருங்க அப்படின்றத வந்து இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் விரும்புவது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கிறது தான் இந்த உலகத்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இந்த புலவர் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. உங்களால் முடிஞ்சால் நல்லது செய்யுங்க, இல்லைன்னா தயவு செஞ்சு கெட்டது யாருக்கும் செய்யாமல் இருங்கன்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. அடுத்தது வந்து திணை வந்து பொதுவியல் திணை. பொதுவான கருத்தை கூறுறதுனால இது பொதுவியல் திணை. பொருண்மொழி காஞ்சி திணைனா அதாவது நீங்கள் நல்லது செய்யுங்க, இல்லைன்னா கெட்டது செய்யாமல் இருங்கன்னு சொல்லிட்டு ஒரு பொருளை வந்து ரொம்ப உயர்த்தி ஒரு இடத்துல வச்சிருக்கிறதுனால இது பொருண்மொழி காஞ்சி திணை.